பிரேமலு மற்றும் மஞ்சுமல் பாய்ஸ் இரு படங்களும் ஒரு மாதத்திற்கு மேல் தமிழ் சினிமாவை ஆட்டி படைத்தன. எல்லா தியேட்டர்களிலும் ஹவுஸ்ஃபுல் காட்சிகள் என வசூலை வாரி குவித்தன. மலையாள சினிமா தமிழை விட தரத்தில் உயர்ந்தது என்ற ஒரு ஆதிக்கத்தை உருவாக்கியது. ஆனால் அதையெல்லாம் உடைத்து தமிழில் சூப்பர் ஹிட் ஆகி வசூலில் சாதனை படைத்த ஐந்து படங்கள். aranmanai four ஒட்டுமொத்த குடும்ப ஆடியன்ஸ்களையும் கவர்ந்து தமிழ்நாட்டில் எண்பது கோடிகளும் ஏனைய இடங்களில் இருபது கோடிகளும் என நூறு கோடிகள் வசூல் செய்து சாதனை படைத்தது. தமிழ் சினிமாவையும் மலையாளம் மாதிரி தலையில் வைத்து கொண்டாட செய்தார் சுந்தர்சி. Garudan சூரி நடிப்பில் அட்டகாசமான வசூலை குவித்த படம் Garudan. இதுவும் கிட்டத்தட்ட முப்பது நாட்களுக்கு மேல் தியேட்டர்களில் ஓடியது. இந்த படம் ஒட்டுமொத்தமாக எழுபத்தெட்டு கோடிகள் வசூலித்து சாதனை படைத்தது. ஓடிடியில் வியாபாரம் என இதுவும் தயாரிப்பாளருக்கு நூறு கோடி லாபம் பெற்றுக் கொடுத்துள்ளது. Maharaja ஐம்பது நாட்கள் தியேட்டரில் ஓடிய இந்த படம் ஒட்டுமொத்தமாக நூற்று ஏழு கோடிகள் வசூலித்துள்ளது. தமிழ்நாட்டில் மட்டும் இது எண்பது கோடிகளுக்கு மேல் வசூல் செய்து சாதனை செய்தது. கிட்டத்தட்ட விஜய் சேதுபதிக்கு ரீஎன்ட்ரி கொடுத்தது இந்த படம் தான். பத்து படங்களுக்கு மேல் தோல்வியை சந்தித்த விஜய் சேதுபதி தனியாக நடித்து ஹிட்டானது இந்த படம். Raayan சமீபத்தில் தியேட்டர்களில் ரிலீஸ் ஆகி பதினைந்து நாட்களுக்கு மேல் ஓடி வருகின்றது. இந்த படம் இதுவரை நூற்று இருபது கோடிகள் வசூலித்தது. இந்த படத்தை தயாரித்த சன் டிவி உச்சக்கட்ட சந்தோஷத்தில் இருக்கின்றதாம். இதனால் தனுஷை வைத்து அடுத்தடுத்த படங்கள் இயக்கும் திட்டத்தில் இருக்கிறதாம். anjaamai, kurangu pedal நல்ல கதைக்களம் கொண்ட இந்த இரண்டு படங்களும் மலையாள சினிமாவிற்கு நிகரான போட்டியை கொடுத்தன. குறைந்த பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த படங்கள் தமிழில் இந்த ஆண்டு வெளிவந்த சிறந்த படங்கள் லிஸ்டில் இடம்பெற்றுள்ளன.